ஐயா ஐயா உங்கள் பேர்?
முப்பது நாள். என் பேர் ரகோத்மன், குப்பம் கிராமம், ரகுமான்பேட்டை ஸ்டாப்பு, கண்ணமங்கலம் வழி.
ஆ. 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 ஐயா, எத்தனை வருஷமா ஐயா பாரம்பரிய நெல்லை வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
பாரம்பரியமாக வீட்டு வரலும் நாற்பது வருஷமாக பண்ணிக்கின்னு வரேன்.
ஆ. ஆ.
இப்போது ரசாயன விவசாயத்தை சுத்தமாக விட்டு மூணு வருஷம் ஆச்சு.
சரிங்க. இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க நெல் என்ன ரகங்கய்யா?
இது பீமன் சம்பான்றது பேர்.
ஆ.
இந்த பீமன் சம்பா வந்து நூற்றி முப்பது நாள் வயதுடையது.
ஆ. ஆ.
பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே நடுவு போடணும்.
ஆ.
இது வந்து ஆறு அடி உயரம் வரலும் மினிமம் வளரும்.
ஆ. சூப்பருங்கய்யா.
ஒரு ஒரு சமயத்தில் ஆறே முக்கால் அடி வளருது.
சூப்பருங்க.
கீழே சாயறதில்ல அதிகமாக.
சாயவே சாயாது. ஆ.
பெரிய காற்றடிச்சா ஆழமரமே பூந்து, அதெல்லாம் போய் சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆ கரெக்டுங்கய்யா.
உங்களுக்கு தெரியாதில்ல.
ஆ.
இந்த சாப்பாட்டினுடைய மருத்துவ குணம் என்னன்னு கேட்டால், வேகமாக வளருவாங்க பசங்க.
ஆ. வேகமாக வளருவாங்க.
ஃபுல் ஸ்ட்ரென்த் இருக்கும். வணக்கம்பா. ஃபுல் ஸ்ட்ரென்த் இருக்கும்.
ஆ.
மேற்கொண்டு இந்த நெல் நான் பாரம்பரியமாக தான் நடுறேன்.
ஆ.
எஸ்ஆர்ஐலாம் நடல.
ஆ.
ஒரு சென்ட்டுக்கு ஒரு கிலோ நெல் மூன்றரை சென்ட்டுக்கு நடுது.
மூன்றரை சென்ட்டுக்கு நடலாம். ஆ.
நீங்கள் எஸ்ஆர்ஐ நடுறதா இருந்தால் அதுக்கு நான் சொல்கிற மெத்தட் பிரகாரம் நட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பத்து அங்குலம் பத்து அங்குலம் டி சொல்கிறத நல்லா ரெக்கார்ட் பண்ணு.
ஆ.
பத்து அங்குலம் டிஸ்டன்ஸில் ஜாரி வரணும்.
ஆ.
போன விடற மூணு டைம் வந்து அது இழுக்கணும்.
ஆ.
அதுக்கு நம்மளுக்கு பொருளாதார நிலை சரி வரதில்லை.
சரி வராது. ம்.
அதனால் நீங்கள் இது மாதிரி பண்ணுங்க.
பண்ணலாம்.
பாரம்பரியமான முறையில் நீ விறகால் வரிச்சா பொட்டாசி மாதம் கூட விதைக்கலாம்.
ஆ. ஆ, சூப்பர்.
அந்த பொட்டாசி மாதம் விதைக்கும் போது நல்லா சத்து பண்ணி விதைக்கணும்.
ம். ஓகே.
பொட்டாசி மா ஐப்பசி மாதம் பிறந்த பிற்பாடு இது விதைக்கக்கூடாது. ஒரு மாதம் ஆனைக்கொம்புன்ற நோய் வரும்.
ஆ. ஆ.
அதை வந்து மடக்கின அந்த குருத்து வெளியே வர்றது கஷ்டமாக இருக்கும் அது.
ஆ.
அதனால் அது ஐப்பசி மாதம் நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணேன்.
பண்ண மாட்டீங்க. புரட்டாசியில் போடலாம்.
கார்த்திகை மாதம்லாம் கிடையாது.
புரட்டாசியில் போட்டு எடுத்துடலாம்.
புரட்டாசி லாஸ்ட்டு தேதி கூட போடலாம்.
போட்டால் கூட போடலாம். சூப்பருங்க.
புழுதிக்கும் வரும், புழுதிக்கும் வரும், சேடைக்கும் வரும்.
சூப்பர்.
இன்னொன்று, ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி தடமாடி போனால் இந்த நெல் கை விடாது.
ம். கை விடாது.
விவசாயி காப்பாற்றும், பலன் கொடுத்துரும்.
ப பலன் கொடுத்துரும். ஐயோ, ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை வரும்?
புழுதி கூட வரும். பன்னெண்டு மூட்டை தான்ப்பா வரும் அதிகபட்சமாக விளையும் போது.
ஆ. உயரங்கய்யா?
ஆறு அடி கட்டாயம் வளரும்.
ஆறரை அடி.
மேற்கொண்டு இந்த பயிர் வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் தான் வீட்டு வரலாம் வச்சுங்க.
ம். ஆ.
இதை மார்க்கெட் பண்ண முடியாது.
மார்க்கெட் பண்ண முடியாது.
ஏன்னு கேட்டால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது ஒரு ஏக்கரா பயிர் வைக்கிறதுக்கு.
ஆ.
நம்ம அதை மூவாயிரம் ரூபாய் ஆகி போகுது. அவன் எட்டு மூட்டை வளைச்சா மூவாயிரம் ரூபான்னும் போது எந்த நெல்லும் மூவாயிரம் ரூபாய் போகல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போகலை. ஆ.
அவன் எடுத்து போனால் அவன் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறியா மோட்டாவாக கொடுக்குறியான்னுவான்.
அப்படியா?
மேற்கொண்டு இந்த சாப்பாடு வந்து மூணு நாளைக்கு கெடாது.
கெடாது. இது ஒரு தனி சிறப்பு.
தனி சிறப்பு. தண்ணி விடாது.
ஆ.
ரெண்டு நாளைக்கு தண்ணி விடாது. தண்ணி ஊற்றி வச்சிட்டா பொல பொலன்னு போகுது.
ஆ. ஆ.
அது மாதிரிலாம் போகாது. சூப்பராக இருக்கும். இயற்கை முறையில் விளையணும்.
சூப்பருங்க.
நீ யூரியா டிஏபிலாம் போட்டால் நான் கேரண்டி கிடையாது.
சூப்பர். நல்ல தகவலுங்கய்யா.
இதே பூச்சி மருந்து அடிக்க வேண்டியது வர்றதில்லை, வரல.
வர தேவையில்லை.
இது வரலாம்.
வரல.
இந்த நாற்பது வருஷத்தில் ஒரு நாட்டு கூட வரல.
இது இது இந்த இந்த ரகத்தை தவிர்த்து வேறு ஏதாவது பாரம்பரிய ரகம் பண்ணுறீங்களா ஐயா?
குட்டை நெல் வச்சுருக்கேன்.
குற்ற நெல்.
குட்டை நெல். அதுக்கப்புறமா ராஜதானின்னு ஒரு நெல் இருக்குது.
ராஜதானியம்.
ஆமாம், அது வந்து இப்போ தற்சமயத்தில் எங்கிட்ட இல்லை.
ஆ. இல்லை. ஆ.